தமிழக சட்டமன்ற தேர்தலையொட்டி சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தாம் போட்டியிடும் சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று பொதுமக்களை நேரில் சந்தித்து வாக்கு சேகரித்தார். பொதுமக்களிடையே எழுச்சி பேருரையாற்றி வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு பேராதரவு திரட்டினார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள், கழக தொண்டர்கள், பெண்கள், குழந்தைகள், தொழிலாளர்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் எழுச்சிமிகு வரவேற்பளித்தனர்.
டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தமது போயஸ் தோட்ட இல்லத்தில் இருந்து புறப்பட்ட முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவுக்கு பின்னி சாலை பகுதியில் சாலையின் இரு மருங்கிலும் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் கழக தொண்டர்களும் பெண்களும் குழந்தைகளும் இளைஞர்களும் கைகளில் இரட்டை இலை சின்னங்களையும் கழக கொடிகளையும் ஏந்தி அம்மா வாழ்க என்ற வாழ்த்தொலி முழக்கத்துடன் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். ராதாகிருஷ்ணன் சாலை பகுதியில் நூற்றுக்கணக்கான பெண்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர். கடற்கரை சாலை பகுதியில் சாலையின் இரு மருங்கிலும் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை மலர் தூவி வரவேற்றனர். பாரிமுனை, பர்மா பஜார், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஆகிய பகுதிகளில் வழி நெடுகிலும் திரண்டிருந்த கழக தொண்டர்களும் பொதுமக்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். அதனை இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இரட்டை இலை சின்னத்தை குறிக்கும் வகையில் தமது விரல்களை உயர்த்தி காண்பித்து பொதுமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். ராயபுரம் பாலம் அருகே திரண்டிருந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் பூரண கும்ப மரியாதை அளித்து முதலமைச்சரை மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் முதலமைச்சருக்கு வரவேற்பு அளித்தனர். மாநகர அண்ணா போக்குவரத்து கழகம் சார்பில் அதன் நிர்வாகிகள் பூங்கொத்து வழங்கினர். ராயபுரத்தில் அஇஅதிமுக வழக்கறிஞர் பிரிவு சார்பில் பேண்டு வாத்தியங்கள் முழங்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காசிமேடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சிலை பெட்ரோல் பங்க் அருகே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். கழக அவைத்தலைவர் திரு இ மதுசூதனன், வடசென்னை வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பெரம்பூர் தொகுதி வேட்பாளருமான திரு பி வெற்றிவேல், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு டி ஜி வெங்கடேஷ் பாபு ஆகியோர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மலர் கொத்துகள் வழங்கி வரவேற்றனர்.
சூரிய நாராயண செட்டி தெரு ஜீவரத்தினம் சாலை சந்திப்பில் பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருந்த பொதுமக்கள் மற்றும் கழக தொண்டர்கள் இடையே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சி பேருரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து சூரிய நாராயண செட்டி தெரு, வீரராகவன் ரோடு, திருவொற்றியூர் நெடுஞ்சாலை, அருணாச்சலேஸ்வரர் கோயில் தெரு, சேனியம்மன் கோயில் தெரு ஆகிய பகுதிகளில் சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் புரட்சி தலைவி அம்மா வாழ்க என உற்சாகத்துடன் முழக்கமிட்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். காசிமேடு பகுதியில் இஸ்லாமிய மற்றும் மீனவ பெண்கள் திருஷ்டி பூசணிக்காய் உடைத்து ஆரத்தி எடுத்து மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். வழிநெடுகிலும் பல்வேறு இடங்களில் மேடை அமைத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பாடல்களுக்கு நடன கலைஞர்கள் நடனமாடி உற்சாகத்துடன் வரவேற்றனர். பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் ஏராளமான திருநங்கைகள் திரண்டு வந்து முதலமைச்சருக்கு வரவேற்பு அளித்தனர். சேனியம்மன் கோயில் தெரு பகுதியில் உள்ள அருள்மிகு தேவி கருமாரியம்மன் கோயில் சார்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் கழக கொடிகளுடன் முதலமைச்சருக்கு வரவேற்பு அளித்ததுடன் மலர்கொத்தும் வழங்கினர். மார்க்கெட் தெரு வ உ சி சாலை சந்திப்புக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பொதுமக்களிடையே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சி பேருரையாற்றினார். இளைய முதலி தெரு வழியாக வைத்தியநாதன் பாலம் எண்ணூர் நெடுஞ்சாலை சந்திப்புக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு கழக நிர்வாகிகளும் பெண்களும் மலர் கொத்துகள் வழங்கி வரவேற்றனர். பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களும் பெண்களும் மலர் தூவி முதலமைச்சருக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களிடையே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சி பேருரையாற்றி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
பின்னர் எண்ணூர் நெடுஞ்சாலை வழியாக ஜே ஜே நகர் சந்திப்பு பகுதிக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு எண்ணூர் அருள்மிகு வண்டுமாரியம்மன் கோயில் சார்பில் பூரணகும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. வ உ சி நகர் பகுதியில் பெருந்திரளாக திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான கழக தொண்டர்கள் பேண்டு வாத்தியங்கள் முழங்க உற்சாகத்துடன் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வரவேற்பு அளித்தனர். அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயில் சார்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பூரணகும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தண்டையார்பேட்டை உள்ளிட்ட டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியின் பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் எழுச்சி பேருரை எல்இடி அகண்ட திரை மூலம் ஒளிபரப்பப்பட்டது. தொடர்ந்து ஜே ஜே நகர் சந்திப்பில் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், கழக தொண்டர்கள், தொழிலாளர்கள் இடையே பேருரையாற்றிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பெருந்துறையில் தாம் வெளியிட்ட அஇஅதிமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள பல்வேறு அறிவிப்புகளை எடுத்துரைத்து வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து ஜே ஜே நகர் பகுதியில் பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருந்த பெண்கள் ஆரத்தி எடுத்தும் மலர் தூவியும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்றனர். அண்ணா நகர் பெரியார் சாலை பகுதியில் உள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயில் சார்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பூரணகும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மணலி சாலை எழில்நகர் பகுதியில் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களிடையே எழுச்சி பேருரையாற்றி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக்கொண்டார்.